எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே இந்த மிதுன ராசி அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களும் அந்த மிதுன ராசிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய அவர்களோட தாய் தந்தையரோ இல்லை அக்கா மாமா அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பீங்க இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு தனித்துவமாக தெரியக்கூடிய ராசி அப்படின்னே சொல்லலாம் நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் மிதுனராசிக்காரன் யார் அப்படின்னு ஈஸியாக கணிச்சிடலாம் ஒரு அமைதியான ஒரு ஆள் என்ன சார் அமைதிங்கிறீங்க பட்டா அது பாடுபடுத்துவானுங்க அவனுங்களை போய் அமைதிங்கிறீங்க அப்படின்னு எங்களோட ரிலேஷன்ஸ் தான் சொல்லுவீங்க அப்படின்னா மறக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க இந்த மிதுனராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்தே பழகியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் சார் பக்கத்தில் இருக்க அவன் என்ன சார் நன்மை செய்கிறான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் சார் ஆனால் அவனுக்கு தெரியும் அந்த மிதனராசிக்காரர்களோட மனசில் உள் மனசில் இருக்கும் அவங்களோட தாய் தந்தையருக்கும் அவரோட சகோதரருக்கும் அவரோட நண்பர்களுக்கும் அவர் செஞ்ச நல்லது அவங்களோட மைண்டில் இன்னும் இருக்கும் ஆனால் அதை வெளிக்காட்டிக்காமையே தான் இருப்பாங்க அதன் மாதிரி அதற்கான பலனை வந்து யார்கிட்டையும் அவங்க எதிர்பார்த்து எந்த ஒரு உதவியும் அவங்க வந்து செய்ய மாட்டாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள் நிறைய வந்து சொத்து சேர்த்துணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க நிறைய பணம் சேர்த்துன்னு ஆசைப்படுவாங்க அதை மற்றவங்களோட பகிர்ந்து நேரத்தை கழிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க ஆனால் அவங்களோட வேலை சுமையினாலும் அவங்களுடைய நேர வற்றாக்குறையினாலும் அவங்க வந்து ரொம்பவே சிரமப்பட்டு தான் வந்து அந்த விஷயத்தை வந்து செய்ய முடியும் இது மட்டும் இல்லாமல் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தரக்கூடிய நாட்களும் இருக்குது இப்போ வரக்கூடிய நாட்களில் சில நாள் அவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் அப்படின்னு சொல்லலாம் சார் சிக்கல்லாம் ரொம்ப பெரிய சிக்கல்லாம் இல்லைங்க சின்ன சின்ன பண தொந்தரவுகள் சில சில மன தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும் அப்படி இருக்குது அப்படின்னா மறக்காம கமசை பதிவிடுங்க அதுக்கு நான் ஒரு தெளிவாக சொல்கிறேன் இந்த இப்போ யூடியூபில் சொல்கிறாங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஒரு மேஷராசி மிதுன மிதுனராசின்னு நாங்கள் வந்து ஃபுல்லாக சொல்கிறோம் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் சார் உண்மையிலேயே சொல்கிறேன் தனிப்படையான ஜோதிடம் பாருங்கள் அது ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பாருங்கள் எல்லாருமே எல்லாருமேலாம் ஜோதிடர் கிடையாது இப்போ நம்ம சொல்கிறோன்னா அப்படின்னா இது நம்ம காமனான ராசிக்கு இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம காமனாக சொல்கிறோம் அதாவது ஒரு எக்ஸாம்பிள் தான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது தமிழ்நாட்டில் எங்கே மழை பெய்ய போகுது அப்படிங்கிறது தனிப்படியான ஜாதகம் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இப்போ ராசிக்கு நல்லது நடக்க போகுது மிதுனராசியில் யாருக்கு நல்லது நடக்க போகுது தனிப்படியான ஜாதகம் பார்க்கணும் அதுக்கு தான் நாங்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜோதிடனுடைய நம்பர் நம்ம வந்து கீழே கொடுத்துருக்கோம் இது ப்ரமோஷன் அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க இது நார்மலாக நான் வந்து சொல்கிறேன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டருக்கு இப்போ ரிலீஸான படத்தில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆக்டருக்கு அவர் வந்து ஜோதிடம் பார்த்து கணிச்சு பர்ஃபெக்டாக சொன்னார் ரொம்ப நாளாக தடைப்பட்டு வந்து அவருடைய கலைத்துறை வாழ்க்கை அவ்வளோ பிரகாசமாக வரும் அப்படிங்கிற அட்டிச்சு சொன்னார் அதே மாதிரியே வந்திருக்கு இவருக்கு மட்டும் இல்லைங்க நிறைய பிரபலங்களுக்கு நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜோதிடங்களின் ஆசான் அப்படின்னே சொல்லலாம் அவரோட நம்பர் நான் கொடுத்துருக்கேன் காண்டாக்ட் பண்ணுங்கள் காண்டாக்ட் பண்ணி லைன் கிடைச்சது அப்படின்னா அதே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா அவர் அவ்வளோ பிஸியாக இருப்பார் லைன் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லக்கு சரி சார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம காமனாக வந்து ஜாதகம் மாதிரி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா மிதுன ராசி காமனான விஷயம் சொல்கிறேன் அப்படின்னீங்களா இந்த ராசியோட பண்புணர்கள் ஃபஸ்ட்டு ஒரு மூணே பாயிண்ட் தான் இவங்க எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடியவங்க அந்த நன்மையின் பால் அதை அந்த நன்மை செஞ்சும் அவங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த நன்மை செய்கிறவங்க அதுதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தாண்டி போயிடுவாங்க அவங்க கூட இருக்கணும் அவனுக்கு துரோகம் தான் பண்ணுறான்னு தெரியும் ஆனால் ஒரு சின்ன புன்னகையோட அந்த இடத்துல வந்து விலகி போவாங்க அந்த புன்னகையை அவனை வச்சு செய்யும் அந்த அளவுக்கு அந்த மிதனராசிக்காரனுடைய ஒரு பண்பு அப்படிங்கிறது ஒரு அருமையான பண்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்கு இன்னொன்று சொல்லலாம் சார் ஒரு நூறு பேருக்கு கூடிய இடத்துல க்ரௌடு இருக்கிற இடத்துல இந்த மிதனராசிக்காரர்கள் தனி தெரிகிற அளவுக்கு அவங்களோட குணமோ அவங்களோட வாய்ஸோ அவங்களோட உடையோ அல்லது அவங்களோட பாவனையோ அல்லது உடல் அமைப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் தனித்துவமா தெரிகிற மாதிரி அந்த ராசிக்காரர்களுக்கு காட்டும் அமைதியில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம் முடியாது நட்சத்திரத்தின் பால் அதே மாதிரி லக்கினத்தின் பால் அந்த அமைதிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கலாம் அதே மாதிரி செல்வம் செய்துவதற்கு அதிகமான உழைப்பை போடுபவர்கள் சார் உங்களை மாதிரி உழைச்சவங்க யாருமே கிடையாது சார் ஆனால் உழைப்பில் நீங்கள் உழைச்ச அளவுக்கு இன்னும் ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவோம் அதற்கான ஒரு நேரமாகவும் இந்த நேரம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அதிகமாகவே இருக்குது அதனால தான் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன் இந்த தனிப்பட்ட ஜாதகத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃப் கிடைக்க போகுது அந்த லைஃபை விட்டுறாதீங்க குறிப்பிட்ட யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு சுபிக்ஷமான ஒரு யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சார் என்ன சார் இப்படி சொல்லுங்கள் பல நூறு ஆண்டுலாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சார் ஒன்றும் கிடையாது சார் கிரக மாற்றம் அப்படிங்கிறது இருபது வருஷம் இப்போ சுக்கரன் இருக்கிறாரு இருபது வருஷம் சுக்கிரன் வர போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வருடங்கள் இருக்குது ஸோ இப்போ ஏழு வருஷம் சனி முடிஞ்சுது அடுத்தது சுக்கிரன் வரப்போகிறார் அந்த சனி முடிஞ்சது அடுத்தது கேது அந்த கேது முடியும் போது அடுத்தது சுக்கிரன் வரப்போகிறார் இப்படி ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட இயர் இருக்குது அந்த மாதிரி பல நூறு ஆண்டுகள் இந்த கிரகங்கள் வந்து பிரயாணிக்குது அதில் ஒரு நாள் உங்களுக்கு லக் அடிக்குது அந்த லக்கில் தான் ஒருத்தர் பெரிய ஆள் ஆகிறதும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கிறதும் மிகப்பெரிய லாட்ரி அடிக்கிறதும் அந்த மாதிரிலாம் வந்து லட்சத்தில் கோடியில் ஒருத்தருக்கு அமையுது ஸோ அந்த மாதிரி கிரகங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா தனிப்படியான ஜாதகம் பார்த்து தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அதுக்கு தான் அந்த நம்பரை நான் கொடுத்துருக்கேன் இப்போ ஜாதகம் பார்க்குற எல்லாருமே கரெக்டாக பார்க்குறாங்க எல்லாருமே தப்பாக பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அதில் குறிப்பிட்டவங்க அடித்து சொன்னால் அது நடந்திருக்கணும் அதுதான் நம்ம வந்து உண்மையான ஜாதகம் சொல்கிறது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நான் கொடுத்த நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்து வியந்த ஒருத்தர் ஏன்னா பிரபலங்களோட பேரில் அதில் மென்ஷன் பண்ணக்கூடாது அதனால் நான் வந்து மென்ஷன் பண்ணலை நீங்கள் தனிப்படியான ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரபலத்திட்ட பாருங்கள் ஒரு பிரபலமான ஜோதிடர்கிட்ட பாருங்கள் எங்கே போய் பார்த்தாலும் ஜாதகம் தான்ம்பா அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு கற்றுக்கிறவங்கிட்ட இங்கெல்லாம் போய் பார்க்காதீங்க இவர் கற்றுக் கொடுக்குறவர் இவர் வந்து ஒரு டியூஷன் சென்டர் மாதிரியே ஒரு கிளாஸ் மாதிரியே ஒரு இருபது முப்பது ஜோதிடர்கள் பிள்ளைகளுக்கு டியூஷன் சென்டர் மூலம் மாதிரி நடத்துகிறவர் நான் அவங்க மூலமாக தான் இவரையும் நான் பிடிச்சேன் ஸோ நம்ம சேனலுக்காக நான் நம்பர் வாங்கி நிறைய பேர் கேட்டு இருக்கீங்களா கமலில் எங்களுக்கு ஜாதகம் தனிப்படியான ஜாதகம் பார்க்கணும்னு கேட்குறனால நான் நம்பர் வாங்கி போட்டேன் உங்களுக்கு பயன் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க இது ப்ரமோஷன் மாதிரி அப்படிலாம் கிடையாதுங்க நான் நார்மலாக உங்களுக்கு ஹெல்ப்புக்காக தான் சொல்கிறேன் ஏன்னா ஒரு ரொம்ப பெரிய விஐபி அவரோட காண்டாக்ட்ஸ் எனக்கு கிடைச்சதே பெருசு அப்படிங்கிறதுனால தான் நான் எல்லா வீடியோலையும் அதை போட்டுகிட்டே இருக்கேன் ஸோ அதை நீங்கள் கண்டாயம் பயன்படுத்திக்கோங்க ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் எவ்வளோ ஒரு செல்வம் சேர்த்துருந்தாலும் அதை செலவு பண்ணும்போது அவர் வந்து இல்லை கரெக்டாக தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணிட்டே இருப்பார் சார் இல்லை சார் நான் பார்த்து தான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிகிட்டே இருப்பார் ஆனால் இத்தனை நாள் அவங்க செலவழிச்சது எதுக்கு எதுக்கு இவனுங்களெல்லாம் செலவு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மைண்டில் தோணியிருக்கும் இருந்தாலும் பரவாயில்லை நம்ம ஆளுங்க தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மிதனராசிக்காரர் விற்றுப்பாரு ஆனால் அந்த செலவு யாருக்காக பண்ணாங்களோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவர் நண்பருக்காக அவர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நண்பன் வந்து இந்த செலவெல்லாம் உணர்ந்து அவருனாட்டம் வாங்கியிருப்பான் வாங்கிட்டு அப்புறமேட்டு எதுவுமே இவன் யாருன்னே தெரியல என்ன அனுப்பி பண்ண அப்படிங்கிற மாதிரி கேள்வி ரிட்டன் கேள்வி கேட்டிருப்பான் அந்த வழியையும் மிதனராசிக்கார்கள் தாங்கிட்டோம் அவன் வந்து மறுபடியும் ஃபீலிங்காக இல்லை மச்சான் நீ தெரியாமல் சொல்லிவிட்டேன் ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்க அப்படின்னு மறுபடியும் ஹெல்ப் கேட்பான் அதையும் மறுபடியும் மிதனராசிக்க பண்ணுவாங்க அப்படி ஒரு ஏமாளியான ராசி அப்படின்னு சொல்லலாம் அப்படி ஒரு இலகிய மனம் கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாம் அப்படி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை மிகுந்த ராசி அப்படின்னு சொல்லலாம் ராசியை இருந்தாலும் கொடுத்து கொடுத்து கைகள் சிவக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க புனிதமான ராசி இந்த ராசி இந்த ராசிக்கு ஒரு மிகப்பெரிய லக் அடிக்க போது என்ன சார் லக் வச்சு செய்து சார் எங்களை படாத பாடு பட்டுட்டேன் இதுக்கு மேலேயாவது நான் நிம்மதியாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் அப்படின்னே சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு நேரத்தை நீங்கள் தவற விடாதீங்க எல்லாருக்குமே இது வந்து பொருந்துமா அப்படிங்கிறது கிடையாது நீங்கள் தனிப்படியான ஜாதகம் பார்த்தா தான் உங்களுக்கு இந்த விஷயம் பொருந்துமா அப்படிங்கிறது தெரியும் வாகன ரீதியான விஷயங்கள் இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன் இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு அக்கு நடக்க போகுது அது தொழில் ரீதியாக நடக்க போதா இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கலைத்துறையில் நீங்கள் பெருசாக போகிறீங்களா இல்லை நீங்கள் எதிர்பார்த்து ஏதாவது ஒரு செயல் போதா இல்லை திருமணமாகாதீங்களும் திருமணம் நடக்கப்பதா இல்லை குழந்தைகள் கிடைக்காம இருக்கிறீங்களா குழந்தைகள் கிடைக்கப்போதாங்கிறது இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது இது எல்லாம் ஓகே இதெல்லாம் சூப்பர் தான் இது இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது உங்களுக்கு இது பண்ணக்கூடாது கொஞ்சம் பார்த்துருங்க அப்படிங்கக்கூடிய சில விஷயமும் இருக்குது அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன் எல்லா ராசினருக்கும் குறிப்பிட்ட டைமில் நீங்கள் வந்து பண செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி டாக்குமெண்ட்டு இந்த செக்யூரிட்டிக்கு கையெழுத்து போகிறது இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் இந்த டைமில் வாகனத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க வாகன ரீதியாக நீங்கள் அமௌண்ட் போகிறதுலையும் கொஞ்சம் கவனமா இருங்க அதே மாதிரி நீங்கள் வந்து ஆடு மாடுகள் விற்கிறீங்க இல்லை ஆடு மாடுகள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்க இல்லை அதெல்லாம் கொஞ்சம் இருக்கீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமா இருங்க இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமானது அதாவது வாகனங்கள் தெய்வத்தினுடைய வாகனங்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய வாகனங்களாக இருந்தாலும் சரி தெய்வத்தினுடைய வாகனங்கள் மாடு எலியிலேருந்து இந்த சின்ன சின்ன விலங்குகள் வரைக்கும் தெய்வத்தினுடைய வாகனங்களாக பயன்படுத்தி இருந்த சில விஷயங்கள் உயிர் உயிரினங்கள் அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் தொழில் ரீதியாகவும் அதை வச்சு ஏதாவது தொழில் பண்ணிடுறீங்கன்னாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க வாகனங்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் இல்லை ஏதாவது லாரி அதெல்லாம் இதெல்லாம் ஓட்டிடுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அதை வச்சு நீங்கள் தொழில் பண்ணுறீங்க ஏதாவது நீங்கள் மாற்றி விட்றீங்க வண்டி மாற்றுறது இல்லை வண்டியில் ஏதாவது தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க இப்போ லாரியெல்லாம் லோடு போகிறீங்க அப்படின்னா லோடில் கொஞ்சம் கவனமாக இருங்க என்னென்ன ஏற்றோம் இறக்குறோம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க திருட்டு பயங்கள் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஊப்பீங்க அப்படின்னா போதுமானது இல்லை நீங்கள் வண்டி பிசினஸ் பண்றீங்க இல்ல புதுசாக வண்டி எடுக்க போறீங்க சார் இப்போ வந்து வண்டி பார்த்துருக்கோம் எடுக்க போறீங்க அப்படின்னா அதில் அங்கே ஜோதிடத்தை பார்த்துட்டு எடுங்க இப்போ எடுக்கலாமா அது வந்து உங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கா இல்லை வாகனங்கள் வந்தா உங்களுக்கு ஏதாவது இருந்து இருக்கா என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது வாகனங்கள் ரீதியான சில உயிரினங்கள் விலங்குகள் ரீதியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய ரேதனம் இந்த மிதன ராசிக்கு அதே மாதிரி இந்த மிதன ராசிக்காரர்கள் இப்ப விநாயகரை வணங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே நிறைய போட்டி மூணு டைம் காலையில் சூரிய வெளிச்சத்தின் போதே நீங்கள் வந்து சொல்லுங்கள் சூரியன் வந்து மேலே வரும்போது கரெக்டாக அந்த மூணு தடவை இதை வந்து சூரியனை பார்த்து சொல்லுங்கள் ரொம்பவே நல்லது இதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள் ஓம் விநாயகரை போற்று ஓம் விநாயகரை போற்று ஓம் விநாயகரை போட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய நல்லது என்ன சார் விநாயகர் போதா விநாயகரை போட்டினா ரொம்ப நல்லதா அப்படின்னு கேட்பீங்க ஓம் அப்படிங்கிற வார்த்தை பிரபஞ்சத்தினுடைய உண்மையான வார்த்தை அதன் மூலமாக நீங்கள் கும்பிடும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அதே மாதிரி நீங்கள் இப்போ வந்து விநாயகரை வணங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கட்டாயம் முக்கியம் குலதெய்வத்தை வழிபட்டுங்க டெய்லி அதை ஒரு அஞ்சு நிமிஷமாவது குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகணும் இப்போ ஏதாவது ஒரு தொழிலுக்கு போகிறீங்க தொழிலில் வந்து செய்ய போகணும் இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வாகனங்கள் வாங்க போகிறீங்க வாகனத்தில் கொஞ்சம் இதாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் இறைவனை வணங்கி அதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது தான் எங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு நிறுவனம் வணங்கி சந்தோஷமாக எங்களை வச்சுக்கோ அப்படின்னு கும்பிட்டு நீங்கள் போய் வாகனங்கள் வாங்குங்க அது இன்னும் கொஞ்சம் நல்லதாகவே வரது வாய்ப்புகள் இருக்குது இது கொஞ்சம் நல்ல ஒரு லக்கடிக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு இருக்குது அதே மாதிரி கொஞ்சம் இருக்க வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்குது ஏன்னா இப்போ மிதுனம் ராசி அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேருக்கும் ஒரே இது நடக்கும்னு இல்லை உள்ள நட்சத்திரம் இருக்குது ராசி இருக்குது தசா புத்தி இருக்குது லக்கினம் இருக்குது ஸோ அதுக்கு தகுந்தார் போல தான் நடக்கும் அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது பெட்டர் ஸோ அந்த காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கூட பண்ணலாம் அதனால் ஒரு தப்பும் கிடையாது அடுத்து என்ன பண்ணுங்கிறத தெளிவான ஜோதிடர்கிட்ட கேட்குறது ஒரு மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லலாம் எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம் சார் அடுத்து நம்ம லைஃப்பில் என்ன நடக்க போதோ அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறது செலவு பண்ணுற தப்பே இல்லை சார் கீழே காண்டாக்ட் நம்பரில் கொடுத்துருக்கேன் அது நீங்கள் ப்ரொமோஷன் நினச்சாலும் சரி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க நன்றி